Anbil மகேஷை கட்டம் கட்டும் dharmenthira pradhan, களமிறங்கும் மத்திய கண்காணிப்பு குழு. வணக்கம் நண்பர்களே. மும்மொழி கல்விக் கொள்கை விவகாரத்தில் திமுகவுக்கும் மத்திய அமைச்சர் dharmenthira pradhanுக்கும் இடையே கடுமையான மோதல் வெடித்தது. குறிப்பாக மும்மொழி கல்விக் கொள்கையை அமலுக்கு கொண்டு வரும் மாநிலங்களுக்கு மட்டுமே அதற்கான நிதி வழங்கப்படும் என்று சொல்லி அது நடைமுறைப்படுத்தாத தமிழக அரசுக்கு அதற்கான நிதியை கொடுக்க மறுத்துவிட்டார். அதோடு இந்த மும்மொழி கல்விக் கொள்கை ஒப்பந்தத்தில் கையெழுத்து போடுவதாக கடந்த ஆண்டு தனக்கு தமிழக அரசு கடிதம் எழுதியதை வெளியிட்டு கடைசி நேரத்தில் பின்வாங்கிய அந்த சூப்பர் முதலமைச்சர் யார் என்று மக்களவையில் கேள்வி கேட்டு திமுக எம்பிகளுக்கு அதிர்ச்சி கொடுத்தார் dharmenthira pradhan. இதன் காரணமாகவே தமிழ்நாட்டில் திமுகவினர் அவரது கொடும்பாவியை எரித்தார்கள். ஒரு வழியாக அந்த சலசலப்பு ஓய்ந்த நிலையில் தற்போது மீண்டும் தமிழக பக்கம் திரும்பி இருக்கிறார் dharmenthira pradhan. அதாவது தமிழக கல்வித்துறையில் பல முறைகேடுகள் நடப்பதாகவும் மத்திய அரசின் நிதி தவறாக பயன்படுத்தப்படுவதாகவும் அமைச்சர் அன்பில் மகேஷை அவர் அட்டாக் செய்துள்ளார். குறிப்பாக மத்திய அரசின் சமக்ர சிக்ஷா என்கிற திட்டத்தின் கீழ் ICT என்கிற இன்ஃபர்மேஷன் கம்யூனிகேஷன் டெக்னாலஜி கல்வி மாணவ மாணவிகளுக்கு கற்றுத்தர வேண்டும் என்று ஆண்டுதோறும் மத்திய அரசு நிதி வழங்கி வருகிறது. ஆனால் இந்த நிதியை கொண்டு மாணவர்களுக்கு பயிற்சி கொடுக்காமல் கிடப்பில் போட்டு வைத்துள்ளார்களாம். மும்மொழி கல்விக் கொள்கை விவகாரத்துக்கு பிறகு தமிழக காவல்துறையை கூர்ந்து கவனிக்கும் மத்திய அரசு இந்த டெக்னாலஜி சம்பந்தப்பட்ட படிப்பை அரசு பள்ளி மாணவர்களுக்கு சொல்லித் தராமல் கிடப்பில் போடப்பட்டுள்ளதால் அது குறித்து தமிழக கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ்க்கு விளக்கம் கேட்டு கடிதம் எழுதியுள்ளார்கள். அதோடு தமிழ்நாட்டில் கல்வி நிலை எப்படி உள்ளது என்பதை ஆராய்வதற்கு ஒரு கண்காணிப்பு குழுவும் அமைத்துள்ளாராம். இதன் காரணமாக தமிழக கல்வித்துறையில் என்னென்ன குறைபாடுகள் உள்ளது, மத்திய அரசின் கல்விக்கான மொத்த நிதியை வாங்கிக் கொண்டு மாணவர்களுக்கு தேவையான கல்வியை கொடுக்காமல் அந்த நிதியை என்ன செய்கிறார்கள் என்பதை ஆராயவே இந்த கண்காணிப்பு குழு களமிறங்கப் போகிறதாம். இதன் காரணமாகவே தமிழ்நாட்டில் அரசு பள்ளிகளின் அவல நிலை குறித்த அனைத்து விவகாரங்களும் அடுத்து டெல்லிக்கு சொல்ல போகும் சூழல் உருவாகி இருக்கிறது. அந்த வகையில் புதிய கல்விக் கொள்கையை ஏற்க மாட்டோம் என்று சொல்லி அதற்கான நிதியை வாங்கிக் கொண்டு வந்த மு.க. ஸ்டாலினுக்கு சமீபத்தில் அதற்கு ஆப்பு வைத்த மத்திய அமைச்சர் dharmenthira pradhan இப்போது ICT என்கிற டெக்னாலஜி கல்வியையும் மாணவர்களுக்கு வழங்காமல் அதற்கான நிதியை தமிழக அரசு தங்களுக்கு தேவைகளுக்கு பயன்படுத்துவதை தற்போது கண்டுபிடித்திருப்பதால் அதற்கு எதிரான நடவடிக்கைகளில் மத்திய அமைச்சர் இறங்குவார் என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. அடுத்த செய்தி, annamalaiயை சீண்டாதீர்கள், விபரீதமாகிவிடும். திமுக அமைச்சர்களுக்கு ஸ்டாலின் போட்ட அவசர தடை. தமிழக பாஜக தலைவர் annamalai திமுகவுக்கு ஒவ்வொரு நாளும் பல அதிர்ச்சிகளை கொடுத்து கொண்டே வருகிறார். குறிப்பாக கடந்த 4 ஆண்டுகளாக மதுவிலக்குக்கு எதிராக கருத்து சொல்லும் கட்சிகள் கூட டாஸ்மாகிற்கு எதிராக போராட்டம் நடத்தவில்லை. ஆனால் annamalai டாஸ்மாக் துறையில் 1000 கோடி ஊழல் நடந்திருப்பதாக அமலாக்கத்துறை செய்தி வெளியிட்டதும் உடனடியாக டாஸ்மாக் அலுவலகங்களை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்த களமிறங்கினார். ஆனால் டாஸ்மாக் அலுவலகங்களையும் கடைகளையும் திமுக அரசாங்கத்தின் கோவிலாக நினைக்கும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினோ அண்ணாமலையை மற்றும் பாஜகவினரை டாஸ்மாக் அலுவலகங்கள் பக்கம் நெருங்க விடாதீர்கள் என்று காவல்துறைக்கு உத்தரவு போட்டதை அடுத்து பாஜகவினரின் போராட்டம் தடுத்து நிறுத்தப்பட்டது. என்றாலும் இதோடு நாங்கள் நிறுத்தப் போவதில்லை, அடுத்தடுத்து திமுகவுக்கு எதிராக பல ஆர்ப்பாட்டம் போராட்டங்கள் நடத்தி கொண்டே இருப்போம் என்று நேற்று மாலை அதிரடியாக அறிவித்திருந்த பாஜக தலைவர் annamalai மு.க. ஸ்டாலின் வீட்டையும் முற்றுகையிடுவோம், முடிந்தால் தடுத்து பார் என்று சொன்னார். அதோடு காவல்துறைக்கும் மிகப்பெரிய எச்சரிக்கை விடுத்தார். நாங்கள் தேதியை சொல்லி ஆர்ப்பாட்டம் நடத்துவதால் எங்களை தடுத்து விடுகிறீர்கள், இனிமேல் தேதியை சொல்லாமல் நாங்கள் போராட்டத்தில் குதிப்போம், நீங்கள் எப்படி தடுக்கிறீர்கள் என்று பார்த்து விடுவோம் என்று கூறிய annamalai இன்றைய தினம் மீண்டும் தலைமைச் செயலகத்தை நோக்கி சென்று முற்றுகை போராட்டம் நடத்தப்போவதாக சோசியல் மீடியாவில் பாஜக சார்பில் ஒரு செய்தியை கொளுத்தி போட்டார். ஆனால் இதை உண்மை என்று நம்பி கோட்டை வழியாக செல்லும் அனைத்து பேருந்துகள், கார்கள், பைக்குகள் என அனைத்தையும் போலீசார் அங்கு முகாமிட்டு பரிசோதனை செய்ய தொடங்கினார்கள். குறிப்பாக அரசியல் கட்சி நபர்கள் போன்று யாராவது கதர் சட்டை அணிந்து வந்தால் உடனே அவர்களை தடுத்து நிறுத்தி விசாரிக்க தொடங்கினார்கள். இந்த சோதனை இன்று காலையிலிருந்து மாலை வரை சென்னையில் தலைமைச் செயலகம் அமைந்துள்ள சாலையில் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. ஆனால் இன்றைய தினம் பாஜகவினர் அதை ஏரியா பக்கம் யாருமே செல்லவில்லை. ஏற்கனவே தான் சொன்னது போன்று இனிமேல் காவல்துறையினரை தூங்கவிட மாட்டேன், எங்களை கைது செய்து கல்யாண மண்டபத்தில் அடைத்த உங்களை அலைக்கழிப்பேன் என்று கூறிய annamalai தான் சொன்னபடியே இன்று முழுக்க காவல்துறையினர் கதறும் அளவுக்கு கடும் வெயிலில் நிற்க வைத்து சாலையில் தண்ணி காட்டிவிட்டார். இப்படியான நிலையில் இன்று திமுகவின் அமைச்சரான raghupathy கூறுகையில், annamalai முதலமைச்சர் வீட்டை முற்றுகையிடுவோம் என்கிறார், முடிந்தால் அவர் வந்து பார்க்கட்டும், அதன் பிறகு என்ன நடக்கிறது என்று பார்க்கலாம் என்று கூறியிருந்தார். அதையடுத்து அமைச்சர் sekarbabuவோ, ஒரு annamalai அல்ல 100 annamalai வந்தாலும் முதலமைச்சரை எதுவும் செய்ய முடியாது, அவர் ஒரு நேர்மையின் சிகரம், டாஸ்மாகில் 1000 கோடி ஊழல் நடந்திருப்பதாக சொல்கிறார்கள், இப்போது வரை எந்த ஆதாரத்தையும் கொடுக்கவில்லை, இது ஒரு பொய் குற்றச்சாட்டு என்று கூறியிருக்கிறார். இப்படி நேற்றைய தினம் annamalai நடத்திய போராட்டத்தை முன்வைத்து திமுகவின் 2 அமைச்சர்கள் அவருக்கு பதில் கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் இப்படி அண்ணாமலைக்கு திமுகவினர் பதில் கொடுப்பதற்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவசர கதியில் ஒரு தடை போட்டுள்ளாராம். அதில் டாஸ்மாக் ரைடு குறித்து தமிழக பாஜக தலைவர் சொல்லும் கருத்துக்களுக்கு யாரும் பதில் கொடுக்க வேண்டாம், அப்படி செய்தால் அவர்கள் இன்னும் டாஸ்மாக்கு எதிரான போராட்டத்தை அதிகப்படுத்துவார்கள், இது குறித்த பிரச்சாரத்தை பெரிய அளவில் செய்து மக்கள் மத்தியில் திமுகவுக்கு எதிரான மனநிலையை உருவாக்கி விடுவார்கள். அண்ணாமலையின் டாஸ்மாகிற்கு எதிரான போராட்டத்துக்கு பாமக மட்டுமின்றி திமுகவின் கூட்டணி கட்சியான திருமாவளவனே ஆதரவு தெரிவிக்கிறார். அதனால் இதை பெருசாக்கிவிட வேண்டாம், அதனால் அண்ணாமலைக்கு உடனுக்குடன் பதில் கொடுப்பதை நிறுத்திவிடுங்கள், இல்லை என்றால் டாஸ்மாக் விவகாரம் வீரியம் அடைந்துவிடும் என்று திமுக அமைச்சர்களுக்கு அண்ணாமலைக்கு எதிராக கருத்து சொல்வதற்கு தடை போட்டிருக்கிறார் மு.க. ஸ்டாலின்.
அடுத்த செய்தி. kanimozhi MP அமைச்சர் ரகுபதிக்கு எதிராக annamalai வெளியிட்ட அதிரடி வீடியோ. வசமாக சிக்கிய திமுக. திமுக என்பது ஆளுங்கட்சியாக இருக்கும்போது ஒரு அரசியலும் எதிர்க்கட்சியானதும் இன்னொரு அரசியலும் செய்வார்கள். அப்படி இருக்கும்போது அவர்கள் பேசிய பல விஷயங்களை தற்போது அவர்களுக்கு எதிராக திரும்பி இருக்கிறது. இந்த நிலையில்தான் நேற்றைய தினம் டாஸ்மாக் ஊழலுக்கு எதிராக போராட்டத்தில் குதித்த தமிழக பாஜக தலைவர் annamalai இன்று தனது எக்ஸ் பக்கத்தில் ஒரு வீடியோ வெளியிட்டுள்ளார். அதில் திமுகவின் எம்பி kanimozhi மற்றும் அமைச்சர் raghupathy ஆகிய இருவரும் பேசிய வீடியோக்களை இணைத்து வெளியிட்டுள்ளார். அதில் kanimozhi பேசும் வீடியோ கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் அவர் பேசியது. அப்போது என்ன பேசியுள்ளார் என்றால், தமிழ்நாட்டில் மதுவினால் பெரும் சீரழிவு ஏற்பட்டுள்ளது. அதன் காரணமாகவே இந்திய அளவில் தமிழ்நாட்டில் அதிகப்படியான விதவைகள் உருவாகி கொண்டிருக்கிறார்கள். அதற்கு காரணம் குடிப்பழக்கம் அதிகரித்துக் கொண்டு வருவதுதான். அதனால் தமிழக அரசு டாஸ்மாக் கடைகளை மூட வேண்டும், தமிழக பெண்களை பாதுகாக்க வேண்டும் என்று உருக்கமாக பேசியுள்ளார் kanimozhi. அதையடுத்து இப்போது திமுக ஆட்சியில் அமைச்சர் raghupathy பேசிய இன்னொரு வீடியோவில், தமிழ்நாட்டில் இளம் விதவைகள் அதிகரிக்கிறார்கள் என்றால் அதற்கு நாங்கள் என்ன செய்ய முடியும்? நாங்கள் எந்த ஒரு தவறும் செய்யவில்லை. டாஸ்மாக்கில் குடிப்பதினால் தான் உடல்நிலை பாதிக்கப்பட்டு இறந்து விட்டார்கள் என்று யாராவது சொல்ல முடியுமா? அதற்கு ஏதாவது ஆதாரம் உள்ளதா? டாஸ்மாக்கில் குடிப்பதால் இளம் விதவைகள் அதிகரித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் அது மிகவும் தவறு. முதலமைச்சர் மிக சிறப்பான ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார். மக்களின் நலனுக்காக ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து செய்கிறார் என்று அந்த வீடியோவில் பேசியுள்ளார் அமைச்சர் raghupathy. இந்த வீடியோக்களை இணைத்துதான் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு kanimozhi எப்படி பேசினார், ஆட்சிக்கு வந்த பிறகு அமைச்சர் raghupathy எப்படி பேசியுள்ளார் பார்த்தீர்களா என்று annamalai ஒரு பதிவு போட்டுள்ளார். இந்த வீடியோ சோசியல் மீடியாவில் வைரலாகி வருகிறது.
நண்பர்களே, புதிய கல்விக் கொள்கை திட்டத்தில் மத்திய அமைச்சர் dharmenthira pradhanukkum திமுக அரசுக்கும் இடையே மோதல் ஏற்பட்ட நிலையில் தற்போது தமிழக கல்வித்துறையில் நடைபெறும் இன்னொரு மோசடியை கண்டுபிடித்துவிட்டாக மத்திய கண்காணிப்பு குழுவை களத்தில் இறக்கியிருப்பது மற்றும் நேற்று டாஸ்மாக் ஊழலுக்கு எதிராக போராட்டம் நடத்திய பிறகு திமுக அரசை கடுமையாக விமர்சித்த annamalaiக்கு அமைச்சர்கள் sekarbabu, raghupathy ஆகியோர் பதில் கொடுத்துள்ள நிலையில் இனிமேல் யாரும் annamalaiக்கு எதிராக கருத்து சொல்ல வேண்டாம் என்று திமுகவினருக்கு mk.stalin தடை உத்தரவு போட்டிருப்பது, டாஸ்மாக் குறித்து அதிமுக ஆட்சி காலத்தில் kanimozhi MP பேசியது மற்றும் தற்போது திமுக ஆட்சி காலத்தில் அமைச்சர் raghupathy பேசிய வீடியோக்களை வெளியிட்டு annamalai ஏற்படுத்தியுள்ள பரபரப்பு குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.